வணக்கம் நேயர்களே, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த முதல் ஐம்பது திரைப்படங்கள் பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். தமிழ் நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த வி சி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பராசக்தி மூலம் வெள்ளித்திரைக்கு அறிமுகம் ஆனார். இவர் ஏற்ற பாத்திரத்தில் கே ஆர் ராமசாமி நடிக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்டவர்கள் கூற, அந்த படத்தின் தயாரிப்பாளர் பெருமாள் முதலியார் கண்டிப்பாக சிவாஜி தான் நடிக்க வேண்டும் என்று கூற, அதன்படி சிவாஜி கணேசன் நடித்தார். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கணேசன் பேசிய முதல் வசனம் சக்சஸ் சக்சஸ் என்பதுதான். பின்னர் திரையில் வெற்றியுடன் ஆட்சி புரிந்தார் என்பதை நாம் அறிவோம். அதே வருடம் வெளிவந்த இன்னொரு படம் பணம். என் எஸ் கிருஷ்ணன், மதுரம் பத்மினி ஆகியோர் நடித்தது. என் எஸ் கிருஷ்ணன் இயக்கிய திரைப்படம் இது. பராசக்தி நாற்பத்தி இரண்டு வாரங்கள் ஓடி மாபெரும் வெற்றியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் சிவாஜி கணேசன் நடித்து வந்த படங்கள் பூங்கோதை, திரும்பிப்பார், அன்பு கண்கள், மனிதனும் மிருகமும், பரதேசி தெலுங்கு, பெம்புடு கொடுகு தெலுங்கு. பூங்கோதையில் அஞ்சலி தேவி நாயகி. படம் ஓரளவு வெற்றி. அடுத்து திரும்பிப்பார். இதில் கலைஞர் வசனம். படம் வெற்றி. இதில் இவர் ஏற்று நடித்த பாத்திரம் வில்லன். அன்பு ஓரளவு ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் சிவாஜி அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் மனோகரா, இல்லறஜோதி, அந்த நாள், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, துளிவிஷம், கூண்டுக்கிளி, தூக்கு தூக்கி, எதிர்பாராதது. இவை தவிர மனோகரா இந்தி மற்றும் தெலுங்கு. மனோகரா மீண்டும் கலைஞர் கதைவசனம், மாபெரும் வெற்றி பெற்ற படம். பராசக்தி கோர்ட்டு காட்சி வசனம் போல இந்த திரைப்படத்திலும் கிளைமாக்ஸில் கண்ணாம்பா சிவாஜி வசனங்கள் தனியாகவே இசைத்தட்டாக வந்து அனைவராலும் முணுமுணுக்கப்பட்டவை. இந்த படத்தில் கிரிஜா என்னும் நடிகை நடிகர் திலகத்தின் ஜோடி. டி ஆர் ராஜகுமாரியும் நடித்திருப்பார் வில்லியாக. இல்லற ஜோதி கண்ணதாசன் கதைவசனம் எழுதிய திரைப்படம். எஸ் பாலச்சந்தர் கதைவசனத்தில் வெளிவந்த படம் அந்த நாள். தயாரிப்பாளர் ஏவிஎம். சிவாஜிக்கு வில்லத்தனமான கதாநாயகன் பாத்திரம். தேச துரோகம் செய்யும் அவரை அவர் மனைவியாக வரும் பண்டரிபாயை கொலை செய்து விடுவார். அந்த நாளில் அந்த நாள்தான் பாடல்களே இல்லாமல் வெளிவந்த முதல் தமிழ் படம் என்று சொல்லலாம். அந்த நாள் திரைப்படம் ஹாலிவுட் பாணியில் எடுக்கப்பட்ட ஒரு அருமையான திரைப்படம். சிவாஜியின் கதாபாத்திரம் அந்த காலத்தில் மட்டுமல்ல, எப்போதும் பெரும்பாலான கதாநாயகர்கள் நடிக்க மிகவும் யோசிக்கும் ஒரு நெகட்டிவான வேடம். ஆனால் சிவாஜி மிகவும் சவாலுடன் அதை ஏற்று அதில் திறம்பட நடித்து வெற்றியும் பெற்றார். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பி ஆர் பந்துலு எடுத்த திரைப்படம். பத்மினி கதாநாயகி. படம் வெளிவந்த போது அடைந்த வெற்றியை காட்டிலும் இரண்டாவது மூன்றாவது ஓட்டங்களில் நல்ல வசூலை குவித்தது என்று சொல்லலாம். துளிவிஷம் திரைப்படம் சிவாஜி வில்லனாக நடித்த பாத்திரம். கூண்டுக்கிளி தமிழ் திரையில் சிவாஜியும் எம்ஜிஆரும் நடித்த ஒரே திரைப்படம். டி ஆர் ராமண்ணா தயாரிப்பு இயக்கம். பி எஸ் சரோஜா நாயகி. சிவாஜிக்கு வில்லன் பாத்திரம். எதிர்பாராதது ஸ்ரீதரின் கதைவசனம். கதாநாயகியாக நடித்தவர் பத்மினி. எதிர்பாராமல் நாயகனுக்கு அம்மாவாகிறார்.
படம் வெற்றி. சிற்பி செதுக்காத பொற்சிலையே என்ற ஏ எம் ராஜாவின் பாடல் இன்றும் கேட்க இனிமையானது. தூக்கு தூக்கி என்ன சொல்ல முடியும், வெற்றி வெற்றி வெற்றிதான். இன்றும் இந்த படத்துக்கு ரசிகர்கள் கூட்டம் அதிகம் உண்டு. இந்த பட பாடல்களை பாட திருச்சி லோகநாதனை கேட்டார்களாம். அந்த சமயத்தில் அவர் உச்சத்தில் இருந்ததால் அவர் அதிக தொகை கேட்க தயாரிப்பாளர்கள் அவ்வளவு முடியாது என உரைக்க, அப்போ மதுரையிலிருந்து ஒரு பையன் வந்திருக்கான், அவனை பாட சொல்லுங்க என்றாராம் லோகநாதன். அந்த பாடகர் தான் டி எம் சௌந்தரராஜன். கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொண்டு வந்தால் சகோதரி, உயிர் காப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி என்ற ஐந்து உண்மைகளை வைத்துக்கொண்டு மிக சுவராசியமாக எடுக்கப்பட்ட திரைப்படம் தூக்கு தூக்கி. திருவிதாங்கூர் சகோதரிகள் என்று சொல்லப்பட்ட லலிதா, பத்மினி, ராகினி ஆகிய மூவரும் இணைந்து நடித்த திரைப்படம் தூக்கு தூக்கி. பெண்களை நம்பாதே, ஏறாத மலை மேலே, அபாய அறிவிப்பு, சுந்தரி சௌந்தரி, குரங்கிலிருந்து போன்ற அற்புதமான பாடல்கள் நிறைந்த படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் சிவாஜி அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் காவேரி, முதல் தேதி, உலகம் பலவிதம், மங்கையர் திலகம், கோடீஸ்வரன், கள்வனின் காதலி. மங்கையர் திலகம் மிக அருமையான வெற்றியை பெற்றது. காவேரி படத்தில் குதம்பை சித்தர் பாடலும் சித்த சுவாதினம் முற்றவர் போல சிவாஜி நடிப்பும் புகழப்பட்டன. முதல் தேதி சிவாஜி, அஞ்சலி தேவி, என் எஸ் கே நடித்த படம். கதையம்சம் பாராட்டும்படி இருந்தது. படத்தின் பெரும்பகுதி கனவு என்று இருந்ததால் படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. உலகம் பலவிதமும் கோடீஸ்வரன் திரைப்படங்களும் பெரிய அளவில் இல்லை என்று சொல்லலாம். கள்வனின் காதலி கல்கியின் கதை, சிவாஜி பானுமதி நடித்தது. மங்கையர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி, சுப்பையா நடித்த திரைப்படம். நீலவண்ண கண்ணா வாடா பாடல் பெரிய ஹிட்டானது. படமும் நல்ல ஹிட்டானது. சிவாஜியின் அன்னியாக பத்மினி நடித்த திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்த திரைப்படங்கள் நான் பெற்ற செல்வம், நல்ல வீடு, நானே ராஜா, தெனாலிராமன், பெண்ணின் பெருமை, ராஜா ராணி, அமரதீபம், வாழ்விலே ஒரு நாள், ரங்கூன் ராதா. நான் பெற்ற செல்வம் ஜி வரலட்சுமி ஜோடி படம் வெற்றி. நான் பெற்ற செல்வம் என்ற பாடல் மிகவும் ஹிட்டான பாடல். நானே ராஜா, நல்ல வீடு திரைப்படங்களும் வெளியானது. எல்லாம் சுமாராக போன திரைப்படங்கள். தெனாலிராமன் மிக அருமையான திரைக்கதை அமைப்பிலும் நடிகர் திலகத்தின் அற்புதமான நடிப்பிலும் வெளியான திரைப்படம். பெண்ணின் பெருமை சாவித்திரி ஜெமினியுடன் நடித்திருப்பார். படம் வெற்றி. சிவாஜி வில்லன் போன்ற பாத்திரம். இந்த மூன்று நடிகர்கள் பின்னாட்களில் பல வெற்றி படங்களை கொடுத்தார்கள். அமரதீபம் ஸ்ரீதர் கதைவசனம், சாவித்திரி ஜோடி, பத்மினியும் படத்தில் உண்டு. படம் பெரிய வெற்றி. ஏ எம் ராஜாவின் தேன் உண்ணும் வண்டு போன்ற பல சூப்பர் ஹிட் பாடல்கள் இந்த திரைப்படத்தில் அமைந்தது. வாழ்விலே ஒரு நாள் ஜி வரலட்சுமி ஜோடி படம் சுமாராக போனது. ரங்கூன் ராதா அண்ணாவின் கதை, எஸ் எஸ் ஆரும் நடித்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்த சிவாஜியின் திரைப்படங்கள் மக்களை பெற்ற மகராசி, பானுமதி ஜோடி, மருதகாசியின் தேனினும் இனிய பாடல்களுடன் கிராமத்து விவசாயியாக சிவாஜி வாழ்ந்த படம் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். மணப்பாற மாடுகட்டி போறவளே போறவளே போன்ற பிரபலமான பாடல்கள் இந்த திரைப்படத்தில் அமைந்தது.
வணங்காமுடி சிவாஜி கணேசன், சாவித்திரி, தங்கவேலு நடித்தது. அருமையான கதையமைப்பு, அளவான நடிப்பு, ஆரவாரமில்லா அருமையான பாடல்கள். ஓங்காரமாய் விளங்கும் நாதம் இன்றும் ஓங்காரமாய் நம் காதுகளில் ஒலித்துக் கொண்டுள்ளது. புதையல் சிவாஜி பத்மினி நடித்த வெற்றி திரைப்படம். விண்ணோடும் முகிலோடும் என்ற பாடல் இடம்பெற்ற திரைப்படம். மணமகன் தேவை பானுமதியின் சொந்த படம். சுமாராக போன படம். தங்கமலை ரகசியம் சிவாஜி பாதி படத்துக்கு மேல் பேசத் தெரியாத டார்ஜானாக நடித்த திரைப்படம். கவிஞர் சுரதாவின் அமுதை பொழியும் நிலவே ஒலிக்காத இடமே இல்லை அந்த நாட்களில். ஜமுனா கதாநாயகி. ராணி லலிதாங்கி, பாக்யவதி போன்றவை சுமாராக போன திரைப்படங்கள். அம்பிகாபதி மீண்டும் சிவாஜி பானுமதி வெற்றி படம். மாசிலா நிலவே பாடல் மறக்க முடியாதது. இந்த படம் தயாரிப்பில் இருந்தபோது கலைவாணர் மரணம் அடைந்தார். அவர் இதில் ஏற்று நடித்த பாத்திரமும் இறந்துவிட்டதாக காட்டப்பட்டது. தவிர பராசக்தி தெலுங்கு மொழி படமும் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான படங்கள் உத்தமபுத்திரன், பதிபக்தி, சம்பூர்ண ராமாயணம், பொம்மை கல்யாணம், அன்னையின் ஆணை, சாரங்கதாரா, சபாஸ் மீனா, காத்தவராயன், பொம்மல பெல்லி தெலுங்கு. உத்தமபுத்திரன் தான் இரட்டை வேடங்கள் தாங்கி சிவாஜி நடித்த முதல் திரைப்படம். ஸ்ரீதர் கதைவசனம். நம்பியார் வில்லனாக அருமையாக நடித்திருப்பார். யாரடி நீ மோகினி பாடலை மறக்க முடியுமா? படம் மிக பிரமாதமான வெற்றியை பெற்றது. யாரடி நீ மோகினி பாடல் மட்டுமே போதும் இந்த படத்தின் வெற்றியை சொல்ல. அருமையான திரைப்படம். இரண்டு வேடத்தில் சிவாஜி கலக்கியிருப்பார். Man in the Iron Mask என்ற ஆங்கில நாவலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் உத்தம புத்திரன். பதிபக்தி பீம்சிங் சிவாஜியின் முதல் கூட்டணி படம். சாவித்திரி, ஜெமினி, எம் என் ராஜம் நடித்தது. சிவாஜியின் ஜோடி எம் என் ராஜம். பல அருமையான பாடல்கள். படம் பெரிய வெற்றி பெற்றது. சம்பூர்ண ராமாயணம் சிவாஜி கதாநாயகன் இல்லை. என் டி ஆர் ராமராகவும் சிவாஜி பரதனாகவும் நடித்தார். படத்தை பார்த்த ராஜாஜி பரதனையே கண்டேன் என சிவாஜியின் நடிப்பை புகழ்ந்தார். பொம்மை கல்யாணம் ஜமுனாவுடன் நடித்தார். படம் சுமாராக போனது. அன்னையின் ஆணை திரைப்படம் ஆன்டி ஹீரோவாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படம். படம் மிகப்பெரிய வெற்றி. அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை என்ற அருமையான பாடல் அமைந்த திரைப்படம். அன்னையின் ஆணை திரைப்படத்தில் தான் சாம்ராட் அசோகர் நாடகம் இடம்பெற்ற திரைப்படம் ஆகும். சாரங்கதாரா சிவாஜியின் ஐம்பதாவது திரைப்படம். ஆறு வருடங்களில் ஐம்பதாவது திரைப்படம். பானுமதி கதாநாயகி. படம் எதிர்பார்த்த வெற்றி அடையவில்லை. வசந்தமுல்லை போலே வந்து என்ற மிக அருமையான பாடல் இந்த படத்தில் உண்டு.